ஆனா நீங்க பாருங்களேன், எவ்வளவு பிக்க ஆளுமை இருக்க பெண்ணா இருந்தாலும் சரி, எவ்வளவு எழுச்சியுடைய ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, நம்ம இந்திய பெண்களுக்கு பணிவுங்கிறது இயற்கையாவே வருங்க. நம்ம இன்ஃபோசிஸ் சுதா மேடம் எல்லாருக்கும் தெரியும். அவங்க என்ன பண்றாங்க, அவங்க படிச்ச காலேஜ்ல அவங்கள சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க, சிறப்பு விருந்தினரா கூப்பிடுறாங்க. அப்ப அவங்க அங்க போறாங்க. சிறப்பு விருந்தினரா போன உடனே குத்து விளக்கு ஆஸ் யூஷுவல் குத்து விளக்கு ஏத்த சொல்ற மாதிரி ஏத்துறாங்க. அதே காலேஜுக்கு படிச்சதுனால இவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சுல, காலேஜ் முடிஞ்சு எப்படி ஒரு முப்பது வருஷம் இருக்கும். அப்ப பார்க்கும்போது அந்த காலேஜ்ல இவங்களுக்கு பாடம் எடுத்த ஒரே ஒரு வாத்தியார் அங்க இருக்கார். அப்ப அவங்க அவர் வந்து என்ன பண்றாரு, நானும் எங்க டீச்சரும் சேர்ந்து விளக்கேற்றணும், எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பீங்களா அப்படின்னு அவங்க சுதா கேட்குறாங்க. அதுக்கு அந்த சரி இதுல என்ன இருக்கு கூப்பிடுங்க, எங்க காலேஜ்க்கு ஒரு பெருமை தானே, அந்த பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் எல்லாம் சொல்றாங்க. அந்த சார் வராரு, வந்துட்டு இன்ஃபோசிஸ் எவ்வளோ பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியினுடைய மேனேஜிங் டைரக்டர் அவங்க ஒரு மரியாதை நிறுத்தமா, என்னுடைய மாணவி தான் இருந்தாலும் கூட ஒரு மரியாதையின் நிமித்தமா அவங்க இப்படி குமிஞ்சு வணக்கம், அவங்க அவங்க உடம்ப வந்து அந்த ஷோல்டர் இப்படி கொஞ்சம் சுருக்கி குறுக்கி இப்படி வணக்கம்னு சொல்றாங்க. உடனே அவங்க என்ன தெரியுங்களா பண்ணாங்க, ரொம்ப வைரல் ஆச்சு, கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சொருகி இருந்த முந்தானி இப்படி எடுத்து விட்டுட்டு சாஷ்டாங்கமா ஸ்டேஜ்ல அந்த ஆசிரியர் காலில் விழுந்து வணக்கம் சொல்றாங்க. அந்த எழுச்சி, அவங்களுடைய உச்சம், அவங்களுடைய ஆளுமை என்னவாக இருந்தாலும் குருவின் முன்னால் நான் ஒரு மாணவிதான், குருவின் முன்னால் நான் ஒரு மாணவிதான்ங்கிற அந்த ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நம்ம இது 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 உயரம் கிடையாது, தொடர்ந்து இதையும் தாண்டி போயிட்டே இருக்கணும் போயிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் பயங்கரமா வரும். கெஃபே காஃபி டே கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனுடைய உரிமையாளர் கடன் தொல்லை தாங்காம தற்கொலை செஞ்சு கொண்டார். அவங்களுடைய மனைவி மாளவிகா எட்டாயிரம் கோடி கடனை தீர்த்த ஒற்றை பெண்மணி. எதற்காக? மனை தன்னுடைய கணவனின் மீது இருக்கிற ஒரு பாசத்தினால அவருடைய பெயர் கெட்டு போகக்கூடாது, அவருடைய வாணிபம் இதனால அவர் சூசைட் பண்ணிட்டாருங்கிறத தாங்க முடியாம அதை என்னால சரி பண்ண முடியுங்கிற ஒற்றை விஷயத்தினால இந்த மாதிரியான பெண்மணிகள் தான் நம்ம எல்லாத்துக்குமே முன்னுதாரணமா இருக்காங்க, முன்மாதிரியா இருக்காங்க. இது வந்து நம்ம பணிவு பார்த்தோம், எழுச்சி பார்த்தோம், இத்தனையுமே இருக்கே. ஆனா தமிழக பெண்களுக்கு மட்டும், இந்தியாவில தமிழக பெண்களுக்கு மட்டும் சிறப்பானதொரு விஷயம் இருக்கு, அதுதான் அறம். நான் ஒரு மொழிபெயர்ப்பாளர், நிறைய விஷயங்கள் மொழிபெயர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். பாரதியாரினுடைய கவிதைகளை மொழிபெயர்த்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன். நானும் பார்க்குறேன், அறம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இணையான ஒரு ஆங்கில சொல் என்னால் கண்டுபிடிக்க முடியல. வர்ச்சு சொல்லலாம், மாரல் சொல்லலாம், எல்லாமே அது தொடர்புடைய ஒரு விஷயமாகத்தான் வருதே தவிர அறம் அப்படிங்கிற அந்த அடர்த்தி மிக்க வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் எந்த ஒரு சொல்லாடலும் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அவ்வளவு புனிதமானது அறம். ரொம்ப வேடிக்கையா நிறைய பேச்சாளர்கள் மேடையில பேசுறத பார்த்திருக்கேன். A for apple, B for B, அப்படி பி ஃபார் பால் நீங்க சொல்லி தரும்போதே நாங்க ஆ அறம் செய்ய விரும்புன்னு அறத்தை முதன் முதலில் மாணவர்களுக்கு, பச்சிளம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தது நம்முடைய தமிழ் சமூகம். அப்படி இருக்கும்போது அந்த அறத்தோட நிற்றல் நம்ம பெண்களுக்கு மட்டும் ரொம்ப அழகு. நார்மலா பெண்கள்னா நம்ம என்ன, நம்ம பெண்கள் வீரம் பிரேவ் விடுதலை அப்படின்னா நம்ம வேலுநாச்சியாரை சொல்லுவோம், வேலு நாச்சியாரை சொல்லுவோம், அவங்களுடைய படை தளபதி குயிலியை சொல்லுவோம். அதே மாதிரி ரொம்ப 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 முக்கியமான ஆள் ஒரு குட்டி சீன்ல வந்துட்டு போவாங்க, வெட்டுடையான் காளி. யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெட்டுடையான் காளி. இன்னும் சவுத் சைட்ல அவங்களுக்கு ஒரு கோயில் இருக்கு. இப்ப நம்ம மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்தா சாமி, நம்ம தப்பு பண்ணா மாசாணி அம்மன் தண்டிச்சிரும், அந்த ஒரு சாமி மேல ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி அங்க வெட்டுடையான் காளி அப்படிங்கிற சாமி மேல ஒரு பயம் இருக்கும். இங்க நம்ம மாசாணி அம்மன் கோயில் என்ன பண்ணுவோம், மிளகாய் அரைச்சு வச்சா நடக்கும், எந்த விஷயமா இருந்தாலும் நடக்கும். அதே மாதிரி அங்க போய் காசு வெட்டி போட்டா அது நடக்கும். அது எப்பயுமே ஒரு காவல் தெய்வமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய விஷயம். ஆனா எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இதே வேலுநாச்சியார் கணவன் இழந்துட்டாங்க, குதிரையில இப்படி போயிட்டு இருக்காங்க, ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. அந்த போயிட்டு இருக்க கேப்ல அந்த அந்த வழியை அப்படி டபக்குன்னு கிராஸ் ஆயிட்டாங்க. அப்ப அந்த ஒரு சின்ன சிறுமி, ஒரு எட்டு வயது சிறுமி, ஆடு மாடுகள் மேய்த்துட்டு கொண்டிருக்கக்கூடிய சிறுமி, அதை பார்த்துட்டான். பின்னாடி வெள்ளையர்கள் வராங்க, வந்து கேட்குறாங்க, வேலுநாச்சியார் பாத்தியா, எங்க போனாங்கன்னு பாத்தியா? இப்ப வேலுநாச்சியார் இந்த பக்கம் போனாங்கன்னு சொன்னா அரசியை காட்டி கொடுத்த மாதிரி ஆயிடும், அது செய்யக்கூடாது. நான் பார்க்கலன்னு சொன்னா அறத்திலிருந்து நான் விலகின மாதிரி ஆயிடும், பொய் சொன்ன மாதிரி ஆயிடும். நான் அரசியை காட்டி கொடுக்கணுமா, அறத்தோட இருக்கணுமா? அரசியை காட்டி கொடுக்கணுமா, அறத்தோட இருக்கணுமா? யோசிச்சா. வேலுநாச்சியாரை பாத்தியா? ஆமா பார்த்தேன், ஆமா பார்த்தேன். எந்த பக்கம் போனாங்க? என்னால சொல்ல முடியாது. சொல்லு, மிரட்டுறாங்க, என்னால சொல்ல முடியாது. ஆமா நான் வேலுநாச்சியாரை பார்த்தேன், என் அரசியை நான் பார்த்தேன், ஆனா நான் சொல்ல மாட்டேன். உன்னை சொல்லலைன்னா இப்பவே வெட்டிடுவேன். நீ என்னை என்ன வெட்டினாலும் கண்ட துண்டமா கூறு போட்டாலும் என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராது. கோபத்தின் உச்சியில் இருக்காங்க. ஏன்னா அங்க வேலுநாச்சியார் பயங்கர ஒரு புரட்சியை செஞ்சுட்டு போயிருக்காங்க. மாறு வேஷம் விட்டு எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ பண்ணுவாங்க. வேலுநாச்சியாரை பிடிச்சே ஆகணுங்கிற வெறி அங்க இருக்கிற தடை அங்க இருக்கிற தளபதிகளுக்கெல்லாம். இவ சொல்ல மாட்டேன்னு திமிரா சொன்ன உடனே சின்ன பொண்ணு நல்ல கூர்மையான அருவாளை வச்சு வீசுறாங்க. உடல் ரெண்டு துண்டுகளா சிதறுது, ரெண்டு துண்டுகளா அந்த உடல் சிதறுது. அந்த பொண்ணு பேரு தான் வெட்டுடையான் காளி. வெட்டுப்பட்டு உடைந்தாள் இரண்டாக, அதனால் அவளுடைய பெயர் வெட்டுடையான் காளி. இன்னைக்கும் அங்க பெரிய பெரிய கோவில்கள் அந்த வெட்டுடையான் காளிங்கிற ஒரு கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலா இருக்கு, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயிலா இன்றளவும் அந்த சதன் சைட்ல எல்லாம் இருக்கு.
இப்ப காளின்னு சொன்னதுனால எனக்கு சின்ன ஒரு சம்பவம் ஞாபகம் வருது, சொல்றேன். எப்பயுமே பெண் தெய்வங்களுக்கு மட்டும் உக்ரமான இந்த காளிங்கிறது இருக்கும். அது பெரும்பாலும் பார்த்தா கல்கட்டால இருக்க காளியை வந்து நம்ம ஒப்பிட்டு சொல்லுவோம். எப்பயுமே காளி அப்படின்னா பயங்கரமானவங்கப்பா, பயமானவங்கப்பா. எல்லா ஆன்மீகத்திற்குள்ளும் ஏதோ ஒரு அறிவியலை நம்ம கட்டாயமா பார்க்குறோம். எல்லா ஆன்மீகத்திலையும் ஒரு அறிவியலை பார்க்குறோம். இந்த காளிக்குள்ளார என்னங்க அறிவியல் இருக்கு? ஏன் இந்த சாமி வந்து எப்பயுமே கோபமாவே இருக்கு? நாக்கு வெளியே நீட்டி இருக்கும் காளிக்கு, பத்து கை பன்னெண்டு கையை வச்சிருக்கும், ஒரு அரக்கனை இப்படி பிடிச்சிருக்கும், கீழே உன்னை போட்டு மிதிச்சிருக்கும் ஒரு அரக்கனை, இல்லையா? எதனால காளிக்கு இவ்வளவு கோபம்? ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக பேச்சாளர். ஆன்மீகம்னா சாமி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தெய்வார்த்தமான கருத்துக்களை, ஆத்மார்த்தமான கருத்துக்களை ரொம்ப தத்துவார்த்த ரீதியில எளிமையில ஒப்புக்கொள்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக பேச்சாளர். அவர் இதுக்கான விளக்கம் கொடுக்கிறாரு. நமக்கு கோபம் எக்ஸ்ட்ரீமா வந்தா என்னங்க ஆகும்? எக்கச்சக்கமா கோபம் வந்தா என்ன ஆகும்? ஒண்ணு வெளியே காட்டணும். யார் மேல காட்டுறீங்களோ அவங்க கூட ரிலேஷன்ஷிப் கட் ஆயிரும். எந்த உறவிட காட்டினீங்கனாலும் எக்கச்சக்கமான கோபம், அதிகபட்ச கோபம் எந்த உறவு கிட்ட காட்டினாலும் உறவு முடிஞ்சிரும். காட்டாம இருந்தா உடம்பு முடிஞ்சிரும். என்ன பண்றது? ரொம்ப சிம்பிளான விஷயம். காளியை யோசிங்க. காளியினுடைய முகம் எப்படி இருக்கு? காளியினுடைய முகம் எப்படி இருக்கு? நல்ல கோபமா, கண்ணு ரெண்டும் பெருசா, நாக்கு நல்லா வெளியே நீட்டிட்டு. அப்ப உங்க கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த ஒரே ஒரு தத்துவத்திற்காக தான் காளியை வச்சாங்களாம். கோபம் வரும்போது ரெஸ்ட் ரூம்ல போய் கதவை சாத்திட்டு, பப்ளிக்ல வேண்டாம், போய் கதவை சாத்திட்டு நாக்கை நல்லா நீட்டி, லிட்ரலா நம்ம வீட்டு பைரவர் பண்ணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் பண்ணிட்டு வெளியே வந்தா ஒரு மலர்ந்த புன்னகை முகத்துல இருக்குமா? நம்ம கிட்ட இருக்கிற எல்லா கோபமும் அடங்கி விடுமா? அதற்காகத்தான் காளிய அவ்வளவு ஆக்ரோஷமா சொன்னாங்களாம். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். கோபம் கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எங்கேயும் வெளியே காட்ட முடியாது இப்ப இருக்க சூழல்ல. ஏன் திட்டுறாங்க, எதுக்கு திட்டுறாங்க, எதுவும் தெரியாது. திட்டு வாங்கக்கூடிய இடங்கள்ல மட்டும் இருக்கும், நமக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய இடங்கள் இல்லை. அப்ப என்ன செய்யறது? இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சு பாருங்களேன். அதே மாதிரி பெண்களுடைய முன்னேற்றம் அப்படி இப்படின்லாம் சொல்றோமே, பெண்களை பத்தி யாருங்க முத முதல்ல ரொம்ப பெருமையா எழுதினார் நமக்கு தெரிஞ்சு? பாரதியார சொல்லுவோமா? யாராக இருந்தாலும் முண்டாசு கவிஞனைத்தான் சொல்லுவோம். பெண் விடுதலை, பெண் சக்தி எல்லாமே பெண்ணை பத்தி தான். விவேகானந்தரனுடைய ரொம்ப நெருக்கமானவர் நிவேதிதா. நிவேதிதாவை பார்க்கணும்னு சொல்லி பாரதியார் போனார். பாரதியார் பெண் முன்னேற்றம், பெண் விடுதலை, பெண் சக்தி இதெல்லாம் எப்ப எழுதினார்?
இந்த ஒரு சம்பவத்திற்கு அப்புறம் எழுதினாரு. நிவே நிவேதிதாவை பார்க்கறதுக்கு போறாரு பாரதியார். போய் பார்க்குறாங்க. ரொம்ப சின்ன இவரோட ஒப்பீனியன் எப்போ எப்படின்னா, எப்பயுமே பாரதியாருக்கு ஒரு எண்ணம் இருக்கு. கண்ணன் பாடல்கள்ல பார்த்தீங்கன்னா கண்ணன் எனது சர்க்குருன்னு ஃபர்ஸ்ட் எழுதிடுவாரு தலைப்பு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கண்ணனை பார்க்க எனக்கு ஒரு ஞானம் வேணுமே ஞானம் வேணுமே அலைஞ்சிக்கிட்டே போவார். அந்த நார்த் வரைக்கும் போயிடுவார், வடக்கு வரைக்கும் அப்படியே நடந்தே போயிடுவார், பிரதேசம் போன மாதிரி. அங்க யமுனை நதிக்கரையில நல்ல ஒரு ஜடையெல்லாம் விட்டுக்கிட்டு ஒரு வயசான கிழவர் தடி ஊன்றி நடந்து வந்துட்டு இருப்பார். நீ தேடுறது அங்க இருக்கிற, நீ தென்மதுரைக்கு போனேன்னா, அதாவது மதுரா நகருக்கு போனேன்னா ஆயர்பாடியில கண்ணன் இருக்கான், அவங்கிட்ட உனக்கான ஞானம் கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாராம். அதனால இவர் அங்க போவாராம். அந்த மாதிரி தான் அந்த கண்ணன் பாட்டு அமையும். அங்க போய் கண்ணனை பார்த்தோன்னு, யாருப்பா இவன், இவன் நமக்கு ஞானம் சொல்ல போறானா? எப்ப பாரு குழல் ஊதிட்டு இருக்கிறான், கோபியர்கள் கூட கொஞ்சி விளையாடிட்டு இருக்கான், ஒரு சின்ன குக்கிராமம், இதை வந்து இது ஒரு சிற்றரசனா இருக்கான், இவன் எப்படி உலகத்தின் ஞானத்தை எனக்கு தருவான் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு. அப்புறம் போய் பேசினதுக்கு அப்புறம் இறைவா உன்னை விட வேற யாரும் இல்லைன்னு காலில் விழுந்த மாதிரி ஒரு கற்பனை கதை பாரதியார் எழுதுவார். எப்பயுமே அவருக்கு யாரையாவது பார்க்க போறோம்னா இவங்க யாரு நம்மளுக்கு, இவங்க என்னத்தை சொல்லிடுவாங்கங்கிற எண்ணம் எப்பொழுதுமே பாரதியாருக்கு இருக்குமா. இது அவரா பதிவு பண்ணது. அதே மாதிரி நிவேதிதையை பார்க்க போகும்போது இவங்க சின்ன வயசா இருக்காங்க, இவங்க நமக்கு என்ன சொல்லுவாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க, இவங்க நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு ஆழ் மனசுல இருந்துச்சாம். போனோடனே வணக்கம் சொன்னோடனே அவர் அவங்க கேட்டாங்களாம், சகோதரி உங்க மனைவி எங்க, உங்க மனைவி எங்கேங்க? பொதுவாக நாங்க இந்த மாதிரி பொது இடங்களுக்கெல்லாம் எங்களுடைய மனைவிமார்களை கூப்பிட்டு வர்ற பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாராம். யாரு சொன்னா? பாரதியார் சொன்னாரு. பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம், பெண்கள் அடிப்படையில இருக்கக்கூடாது, அடுப்படியில இருக்கக்கூடாது, ஏட்டையும் பெண்கள் தொடுபவர் எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார்னு சொன்ன அந்த கவிஞன், முண்டாசு கவிஞன், ஓர் பொது இடத்திற்கு மனைவியை கூட்டி வரும் பழக்கம் எங்களிடத்தில் இல்லை என்று கூறினானாம். அப்ப நிவேதிதா சொன்னாங்க, எப்படிங்க உங்க நாடு சுதந்திரம் கிடைக்கும், எப்படி உங்க நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னா இவருக்கு ஷாக்கு. என்ன இப்படி சொல்றீங்க, நாங்க எவ்வளவு போராடிட்டு இருக்கோம், உங்க நாட்டுல எப்படி ஐம்பது சதவீத ஆண்கள் ஐம்பது சதவீத பெண்கள் இருக்கீங்களா? ஐம்பது சதவீத பெண்களுக்கு சுதந்திரம் ஒன்று கிடை, சுதந்திரம்ங்கிற ஒண்ணு கிடைக்கணுங்கிற எண்ணத்தையே நீங்க வளர்த்தலையே, உங்க நாட்டுக்கு எப்படி சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாராம். That was an eye opener. அந்த பாரதியாருக்கு வந்து அந்த ஒரு செகண்ட் தான் அவருக்கு வந்து அந்த ஞான கண்ணை திறந்தது மாதிரி இருந்துச்சான். அடடே, இத்தனை நாள் இதை நம்ம யோசிக்கலையே. அப்ப கூடுதலா ஒரு விஷயம் சொன்னாங்களாம், நீங்க நல்ல சிந்தனை மிக்க ஒரு ஆள், உங்களால இந்த தேசம் நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறது, நீங்களாவது இதை யோசிக்க வேண்டாமான்னு கேட்ட அந்த ஒற்றை வார்த்தை பாரதியார மிக பெரும் ஒரு பெண் எழுச்சி கவிஞராக மாற்றி இருக்கிறது. ஒரு பெண் எழுச்சி கவிஞராக மாற்றி இருக்கிறது. இன்னைக்கு அவருடைய கவிதைகள் மூலமாக இன்னும் நாம் பல இடங்களில் சுதந்திரமாக பேசிக் கொண்டிருக்கிறோம், சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் பாரதியாருக்கு ஊன்றுகோலாக பின்னாடி ஒரு ஸ்பார்க்கை தட்டி விட்ட அந்த நிவேதிதை இந்த இடத்தில் போற்றத்தக்கவர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட பெண்கள் இங்கு யாதுமாகி நிற்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் உணரணும்.